உங்களுடைய சிஸ்டம்லேருந்து வேறு ஒரு சிஸ்டமை எப்படி ஆக்சஸ் பண்ணி அதில் ஒர்க் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அந்த சிஸ்டம் வந்து இந்த உலகத்தில் எங்கே இருந்தாலும் ஓகே, சிஸ்டம் ஆனில் இருக்கணும், இன்டர்நெட் இருக்கணும், உங்களுடைய ஜிமெயில் அதில் லாகின்ல இருக்கணும். இந்த மூணு விஷயம் இருந்தது அப்படின்னா அந்த சிஸ்டமை நீங்கள் எங்கேருந்து வேணாலும் ஆக்சஸ் பண்ண முடியும். இந்த ஆப்ஷன் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். குரோம் டெஸ்க்டாப் ரிமோட், ஓகேங்களா? நீங்கள் கூகுளில் போகிறீங்க, குரோம் டெஸ்க்டாப் ரிமோட் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரோம் ரிமோட் டெஸ்க்டாப்னு வருது. ஸோ இந்த பேஜை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் ஓப்பன் பண்ண உடனே பாருங்கள், உங்களுக்கு ஷேர் தி ஸ்க்ரீன், உங்களோட ஸ்க்ரீனை ஷேர் பண்ணுறதா இருந்தால் இந்த ஆப்ஷன் நம்ம பண்ண வேண்டியிருக்கும். அதே மாதிரி வேறு ஒரு ஸ்க்ரீனை நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னா கனெக்ட் பண்ண போகிறீங்க, கனெக்ட் டு அனதர் கம்ப்யூட்டர் அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த இடத்துக்கு வந்து ஒரு ஆக்சஸ் கோடு வந்து கேட்கும். அந்த எந்த சிஸ்டம் நீங்கள் கனெக்ட் பண்ண போகிறீங்களோ அந்த சிஸ்டமில் ஒரு கோடு வந்திருக்கும். அந்த கோடை எடுத்து நம்ம இங்கே போட்டு கனெக்டுன்னு கொடுத்தா அந்த சிஸ்டம் கனெக்ட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இந்த ப்ராசஸ் தான் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது இந்த ஸ்க்ரீனை ஷேர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக ஒரு சாஃப்ட்வேர் டவுன்லோட் பண்ண சொல்லும். இங்கே இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சாஃப்ட்வேர் டவுன்லோட் ஆகும் கூகுள் குரோம்லேருந்து. ஓகேங்களா? பாருங்கள், இந்த ஒரு குரோம் எக்ஸ்டென்ஷன் வந்து ஆட் பண்ண சொல்லும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஆட் டு குரோம் அப்படின்னு நீங்கள் கொடுங்க இந்த எக்ஸ்டென்ஷனை. இது கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ ஆட் எக்ஸ்டென்ஷன் கொடுங்க. ஓகே, ஸோ இப்படி கொடுத்த உடனே உங்களுக்கு ஒரு சாஃப்ட்வேர் டவுன்லோட் ஆகும். ஓகேங்களா? பாருங்கள், இந்த சாஃப்ட்வேர் டவுன்லோட் ஆகும். ஒருவேளை டவுன்லோட் ஆகலைன்னா நீங்கள் இதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த சாஃப்ட்வேரை கண்டிப்பாக நாம் இன்ஸ்டால் பண்ணணும். அப்போ தான் நம்மளுடைய சிஸ்டமை இன்னொருத்தருக்கு வந்து நம்ம ஸ்க்ரீன் ஷேர் பண்ண முடியும். ஸோ இது பாருங்கள், இது அக்செப்ட் அண்ட் இன்ஸ்டால்னு இருக்குது, நான் கொடுக்குறேன். இந்த ஃபைல் வந்து இங்கே டவுன்லோட் ஆகிடுச்சு. EXE file, sorry MSI file download ஆகிருக்கு. ஸோ இதை டபுள் கிளிக் பண்ணுங்கள். ஓகே, எஸ் கேட்கும், எஸ் கொடுத்துருங்க. பாருங்கள், இன்ஸ்டால் ஆகிடுச்சு. இங்கே இன்ஸ்டால் ஆகி முடித்த உடனே ஓகேங்களா, ஸோ இது வந்து குரோமில் எக்ஸ்டென்ஷனை ஆட் ஆகிருக்கும். அந்த எக்ஸ்டென்ஷன் நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா இங்கே போகிறீங்க, கண்டிப்பாக அந்த குரோம் எக்ஸ்டென்ஷன் உங்களுக்கு இருக்கணும். இந்த எக்ஸ்டென்ஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இதில் போனீங்கன்னா மேனேஜ் எக்ஸ்டென்ஷன் போங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரோம் டெஸ்க்டாப் ரிமோட் அப்படின்னு சொல்லி வேர்ஷனோட இன்ஸ்டால் ஆகிருக்கு. ஓகேங்களா? சரி, இது ஒவ்வொரு வாட்டியும் நான் இதுக்குள்ளே போய் ஆக்சஸ் பண்ணணுமா அப்படின்னா கிடையாது. நீங்கள் ரொம்ப ஈஸியாகவே ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். பாருங்கள், உங்களுக்கு மேலவே இங்கே எக்ஸ்டென்ஷன் ஒன்று இருக்கும். இது கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு குரோம் டெஸ்க்டாப்னு சொல்லி இங்கே இதில் காமிக்கும். ஓகேங்களா? ஸோ இது கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாகவே உங்களுக்கு அந்த பேஜ் ஓப்பன் ஆகிடும். பாருங்கள், ஷேர் the screen அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த ஸ்க்ரீனை நீங்கள் ஷேர் பண்ண போகிறீங்க அப்படின்னா இங்கே ஜென்ரேட் கோட் நான் ஒன்று கேட்டேன் பார்த்தீங்களா. இப்போ வேறு ஒரு சிஸ்டம் நீங்கள் கனெக்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த சிஸ்டமில் ஒரு கோடு இருக்கும். அந்த கோடு இங்கே போட்டோன்னா அந்த சிஸ்டம் கனெக்ட் ஆயிரும். அதே மாதிரி இந்த சிஸ்டமை வேறு ஒரு சிஸ்டமோட கனெக்ட் பண்ண போகிறோன்னா அப்போ இந்த சிஸ்டமில் ஒரு கோடு இருக்கணும் இல்லையா, அந்த கோடு தான் ஜென்ரேட் கோடு. ஸோ இங்கே கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இது ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு கோடை வந்து ஜென்ரேட் பண்ணும். நீங்கள் எப்போ ஷேர் பண்ண போகிறீங்களோ அப்போ மாத்திரம் ஜென்ரேட் கோடு கொடுத்தா போதும். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், ஒரு கோட் ஜென்ரேட் ஆகிடுச்சு. இந்த கோடை தான் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா அந்த இன்னொரு சிஸ்டமில் நான் போட போகிறேன். போட்டு இந்த சிஸ்டம் நான் எப்படி ஸ்க்ரீன் ஷேர் பண்ண போகிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? ஸோ இங்கே கோடு எனக்கு கொடுத்துருக்கீங்கன்னா அந்த கோடை நான் காப்பி பண்ணிக்கிறேன். இந்த கோடை வந்து வேறு ஒரு சிஸ்டமில் போட போகிறேன். பாருங்கள், அந்த கோடு போட்டு என்டர் பண்ண உடனே பாருங்கள், இப்போ இந்த மாதிரி would you like to allow அப்படின்னு சொல்லுது. ஸோ எந்த மெயில் அட்ரஸில் லாகின் பண்ணியிருக்காங்களோ அந்த மெயில் அட்ரஸ்லேருந்து நமக்கு இங்கே வரும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஷேர் அப்படின்னு சொல்லி இப்போ கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட ஸ்க்ரீன் இப்போது அங்கே வந்து ஷேர் ஆகும். ஸோ அங்கேருந்து இப்போ நான் ஆக்சஸ் பண்ணதை நீங்கள் பார்த்தீங்க. அதே மாதிரி இப்போ இங்கேருந்து அங்கே இருக்கக்கூடிய சிஸ்டமை ஆக்சஸ் பண்ணணும் அப்படின்னா இதே ப்ராசஸ் தான். இப்போ அந்த சிஸ்டமில் நம்ம கோட் ஜென்ரேட் பண்ணுறோம். அந்த கோட் எடுத்துகிட்டு வந்து நம்ம இங்கே போட்டு என்ன பண்ண போகிறோன்னா ஸ்க்ரீன் வந்து அந்த சிஸ்டம் வந்து ஆக்சஸ் பண்ண போகிறோம். கோட் ஜென்ரேட் பண்ணிட்டு வந்துடுவோமா? இப்போ அந்த கோட் நம்ம என்டர் பண்ணுவோம்.
4 8 2 6 0 5 6 9 0 8 7. Okay, 4 8 6 2 6 0 5 6.
ஓகே, இப்போ நம்ம கனெக்டுன்னு கொடுக்குறோம். பாருங்கள், இந்த மாதிரி கனெக்டுன்னு வருதா? இப்போது அந்த சிஸ்டமில் வந்து அலோவ் பண்ண சொல்லி நமக்கு ஒரு பாப்அப் விண்டோ வந்திருக்கும். இப்போ நான் இப்போ அங்கே அலோவ் கொடுத்தேன் அப்படின்னா இந்த சிஸ்டம்லேருந்து இப்போது அதை நம்ம ஆக்சஸ் பண்ண முடியும். இப்போ நான் போயிட்டு வந்து அலோவ் கொடுத்துட்டு வரேன்.
அலோ கொடுத்தோடனே இங்கே அதோட அந்த சிஸ்டமோட ஸ்க்ரீன் வந்து நமக்கு இங்கே விசிபிள் ஆக ஆரம்பிச்சிடுது. ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் அந்த சிஸ்டம் நம்ம இங்கேருந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் நம்ம வந்து ஒரு சிஸ்டம்லேருந்து இன்னொரு சிஸ்டம் வந்து ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். ஆட்டோமேட்டிக்காக எனக்கு வந்து ஸ்க்ரீன் வந்து ஷேர் ஆகணும், அங்கே இருக்கிற சிஸ்டம் ஆக்சஸ் பண்ணணும் அப்படின்னா அப்போது இந்த ஆப்ஷன் போகக்கூடாது. நீங்கள் போக வேண்டியது ரிமோட் ஆக்சஸ். ஓகே, இதில் போனீங்க அப்படின்னா ஸோ நான் ஆல்ரெடி நம்ம முன்னாடி இந்த சாஃப்ட்வேரை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிட்டோம். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், டேர்ன் ஆன் அப்படிங்கிறத நீங்கள் கொடுக்கணும். ரிமோட் ஆக்சஸில் போகிறீங்க, டேர்ன் ஆன் ஆப்ஷன் கொடுக்குறீங்க. இப்படி கொடுத்த உடனே உங்களுடைய டெஸ்க்டாப்போட நேம் இங்கே காமிக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்க்டாப்போட நேமை வந்து நீங்கள் செட்டப் பண்ணணும். இது வந்து லேப்டாப். இந்த லேப்டாப்லேருந்து ஒரு டெஸ்க்டாப்பை ஆக்சஸ் பண்ண போகிறேன். அந்த டெஸ்க்டாப்பில் வந்து இந்த மாதிரி நான் ஒரு செட்டப் பண்ணியிருக்கோம், ரிமோட் ஆக்சஸில் செட்டப் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதை முதல்ல பண்ணிட்டு வந்துட்டு அந்த டெஸ்க்டாப்பை நம்ம இங்கேருந்து ஆக்சஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஏன்னா நான் ரெண்டுமே ஒரே மெயில் அட்ரஸில் லாகின் பண்ணியிருக்கேன். பண்ணுறேன்னா இந்த சிஸ்டமை வந்து நான் வந்து செட்டப் பண்ணிக்கிறேன். டெஸ்க்டாப் HP அப்படின்னு போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. ஸோ ஆக்சஸ் பண்ணும்போது பின் நம்பர் கேட்கும். அந்த பின் நம்பரை போட்டால் ஆட்டோமேட்டிக்காக அதுவே கனெக்ட் ஆயிரும். யாரும் வந்து ஆக்சஸ் பண்ண தேவையில்லை. ஓகே, இப்போ வந்து பின் நம்பர் நம்ம செட் பண்ணியாச்சு. எஸ் கொடுத்துருங்க. ஓகேங்களா? ஸோ இது பேர் வந்து டெஸ்க்டாப் HP. ஓகேங்களா? ஸோ இப்போ இதே மாதிரியான செட்டப் வந்து நம்ம இன்னொரு சிஸ்டம்லேயும் நம்ம பண்ணணும் இல்லையா? அங்கேருந்து ஆக்சஸ் பண்ண போகிறோம், இல்லை இங்கேருந்து ஆக்சஸ் பண்ண போகிறோம்னா அங்கேயும் இதே மாதிரி டெஸ்க்டாப் ரிமோட், இதாவது இந்த ரிமோட் ஆக்சஸ் பண்ணியிருக்கணும். இப்போ வந்து அந்த சிஸ்டமில் செட்டப் பண்ணியாச்சு. ரீஃப்ரெஷ் பண்ணிங்க அப்படின்னா ரெண்டும் ஒரே மெயில் அட்ரஸில் லாகின் ஆகிருக்கிறதுனால அந்த சிஸ்டமில் என்ன பண்ணியிருக்கணும் அதோட செட்டப்பும் இங்கே காமிக்கும். இங்கே வந்து டெஸ்க்டாப் ஹெச்பின்னு இருக்குது. நான் ரீலோட் பண்ணுறேன் இந்த பேஜு. இப்போ பாருங்கள், desktop Dell, desktop HP. Desktop ஹெச்பிங்கிறது இந்த லேப்டாப்போட செட்டப். இது வந்து டெஸ்க்டாப். ஸோ இப்போ நான் இதை தான் ஆக்சஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ கனெக்டுன்னு கேட்கும். இதில் வந்து பின் நம்பர் கேட்கும். அங்கே என்ன பின் நம்பர் போட்டு செட் பண்ணீங்களோ அந்த பின் நம்பரை இங்கே போடணும். ஓகேங்களா? அந்த பின் நம்பர் போட்டு இப்போ கொடுங்க. பார்த்தீங்களா? ஸோ அந்த சிஸ்டம் இப்போது நமக்கு ரிமோட் எடுத்தாச்சு. எக்ஸாம்பிளுக்கு ஏதாவது ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுவோம். ஸோ இங்கேருந்து சும்மா யூடியூப் ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
ஓகே, ஸோ யூடியூப் ஓப்பன் ஆகுது. இந்த சிஸ்டம்லேருந்து இந்த சிஸ்டமே நீங்கள் ஆக்சஸ் பண்ணால் என்ன நடக்கும்னு காமிக்கிறேன் பாருங்கள். எந்த சிஸ்டமில் இருக்கீங்களோ அதுலேருந்து அதே சிஸ்டமை நீங்கள் ஆக்சஸ் பண்ணீங்க அப்படின்னா அதுக்குள்ளே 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 அந்த ஸ்க்ரீன் வந்து போய்கிட்டே இருக்கும். பாருங்கள், தெரியுதுங்களா? அது நமக்கு தேவையில்லை, அதனால தான் ஸ்டாப் இது கொடுத்துக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த சிஸ்டம்லேருந்து வேறு ஒன்று ஆக்சஸ் பண்ணணும், இல்லை வேறு சிஸ்டம்லேருந்து இந்த சிஸ்டம் ஆக்சஸ் பண்ணணும். அதுதான் நமக்கு தேவையானது. ஓகே, ஸோ இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.